அய்யாதுரை திருசங்கு. நான் உளுந்தூர்பேட்டையிலிருந்து வருகிறேன். என்னுடைய அமைப்பு பெயர் தீயந்தளிர் அறக்கட்டளை. இதுவரை உளுந்தூர்பேட்டை பகுதியில் மற்றும் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்களில் மரக்கன்றுகள் நான் வந்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் 20,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை வைத்திருக்கிறேன். இந்த மரக்கன்று வைத்தது என்ன எனக்கு பலன் என்னன்னா, இன்னைக்கு மரம் வெட்டுவதில் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நான் மரக்கன்று வைக்கின்ற ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்பட்டது. முதலில் நான் வந்து 2006ஆம் ஆண்டே நான் மரக்கன்றை என்னுடைய தோட்ட வயலில் வைக்க ஆரம்பித்தேன். அதை பிடிச்சி அதனுடன் நான் பழக ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு மரங்களை வந்து பல கிராமங்கள், பல பள்ளிகள் இது போன்ற பகுதியில் வைத்தேன். இது மரம் வைக்கிற ஒரு விஷயம். அடுத்தபடியாக பிளட் டொனேஷன். நான் வந்து 2012ஆம் ஆண்டு ஒரு மருத்துவரை சந்திக்க போகிறேன். அப்பொழுது அந்த மருத்துவர் வந்து ரத்தம் தேவை, ஒரு கன்சீவான ஒரு பெண்ணை இட்டுட்டு அவங்க கணவரோட வராங்க, நடந்தே வராங்க. அப்ப அந்த மருத்துவரை போய் சொல்றாரு, ஏ கொஞ்சம் நான் அட்ரஸ் வாங்க போறேன், ஒருத்தவங்களுக்கு இன்டர்வியூ சம்பந்தமா அட்ரஸ் வாங்க போறேன். அந்த மருத்துவரை போய் வந்து ஒரு பிளட் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. நான் உடனே ஒரு கல்லூரிக்கு ஃபோன் பண்ணி உடனே ஒரு 2 மாணவர்களை வர வச்சு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில சேர்த்து அந்த காலையில ஒரு 11 மணிக்கு அவங்க நடந்து வந்தாங்க. ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து டெலிவரி ஆகி முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணது அவங்க வீட்டுக்காரர். அந்த அவங்க வீட்டுக்காரர் அவங்க வீட்டுல யாருக்கும் சொல்ல எதான் ஃபோன் பண்ணாரு. அப்ப இது என்னடி என்னுடைய நோக்கம் எதுக்கு என்ன எனக்கு அது இதாச்சுன்னா, தெரியாத விஷயங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தெரியாம யாருக்கு பிளட்டு ஜி போயிட்டு தனியார் மருத்துவமனை மருத்துவர்கிட்ட போய் கேட்டிருந்தாங்க. அவங்க எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க. உடனே வந்து அவங்க பெரிய ஹாப்பி. எனக்கு ஃபோன் பண்ணி, சார் முதல் முதல்ல எனக்கு தான் சார் சொல்றேன். அதுல இருந்து நான் 2012ல இருந்து பரவலாக பிளட் டொனேஷன் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இடைநின்ற மாணவர்களை கண்டறிந்து பள்ளியில் சேர்ப்பது. ஏன்னா இன்னைக்கு நம்ம கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள் தான் அதிகமாக திருப்பூர் போன்ற பெருநகரில் வந்து வேலை செய்யறாங்க. அந்த மாணவர்களை கண்டறிந்து 8th படிச்சிருந்தாங்கன்னா ITI சேர்த்து விடுறது, 10th படிச்சாங்கன்னா டிப்ளமோ சேர்த்து விடுறது, அவங்க என்ன படிச்சாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மேல் படிப்புகள் உயர்கல்விகள் வந்து சேர்த்து விடுறோம் புதிய தலைவர் அறக்கட்டளை சார்பாக. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து சுயதொழில் பயிற்சி வருட வருடம் நான் வந்து உளுந்தூர்பேட்டையில வந்து ஒரு மண்டபம் எடுத்து வருட வருடம் ஒரு 1000 பெண்கள் ஒன்று திரட்டி சுயதொழில் பயிற்சி கொடுத்துருக்கோம். அது ஃபேக்கல்ட்டி திருச்சியிலிருந்து வர சொல்லி. ஏன்னா அது பெண்கள் ஏன் இந்த மகளிர் விழாவை நான் பண்றேன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு காலமாக நான் பண்ணியிருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி அது விழாவில் கற்றுக்குவாங்க. சரி, இந்த விழாவில் இந்த மகளிர் விழா, இந்த ஆண்டு மகளிர் விழாவில் அவங்க இந்த தொழிலை வந்து கற்றுக்கிட்டோம். காளான் பயிற்சி, சோப்பு தயாரிக்கிறது, பெனாயில் தயாரிக்கிறது, ஊதுபத்தி, இந்த ஆண்டு வந்து ஊதுபத்தி பயிற்சி கொடுத்தோம், சாம்பிராணி பயிற்சி கொடுத்தோம். தொடர்ச்சியாக அந்த மாதிரி பணிகளை அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து விளையாட்டுத்துறை வந்து மாணவர்கள் வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். எல்லாம் செல்போன்ல தான் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில விளையாட்டுத்துறையில சொல்லி மாணவர்களை விளையாட்டையும் முக்கியமாக பணிகளை செய்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு பயிற்சி, புதிய சிறைகள் காவல் பயிற்சி பெற்று விழுப்புரம் கப்பூரில் இருக்கிறது. அதோடைய பிரான்ச் வந்து உளுந்தூர்பேட்டை வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய 2021 பேட்சில் ஒரு 8 காவலர்களை உளுந்தூர்பேட்டை பகுதியிலிருந்து நான் அனுப்பிச்சு விட்டேன். அந்த காவலர்களை வேலைக்கு போனோடனே என்ன ஒரு சந்தோஷம்னா, எஸ் மலையூர் என்ற கிராமத்தில் ஒரு பெண் காவலர் பெண் வந்து படிச்சாங்க. அதில் மொத்தம் 4 பேர் பாஸ் பண்ணாங்க. பிசிக்கல்ல 2 பேர் எல்லாம் பாஸ் பண்ணி ஓவரால் 2 பேர் தான் அதில் வேலைக்கு போனாங்க. அந்த கிராமத்தில் மட்டுமே. போகும்போது கவியரசின்ற ஒரு பெண் வந்து திருமண விழா சார், இன்விடேஷன் எடுத்து கொடுக்குறாங்க. சார் நான் 7 லட்ச ரூபாய் லோன் போட்டு என்னோட திருமண செலவை நானே பார்த்தேன் சார். எங்கள் அப்பா அம்மாட்ட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே நான் கேட்கல சார். உண்மையாலுமே எங்கள் ஊரில் இப்போ எல்லாமே என்னை மதிக்கிறாங்க. ஒரு முதல் காவலர்களாக நான் போயிட்டு அந்த கிராமத்தில் நான் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலரை உருவாக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் புதிய சிறைகள் காவல் பயிற்சி மூலம் நம்ம விழுப்புரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் மேற்பட்ட காவலர்களை திரு சிவராஜ் சார் வந்து நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. 400க்கும் மேற்பட்ட காவலர்கள் திரு சத்யராஜ் அண்ட் சிவராஜ் சார் ஏழ்மையான மாணவர்களை இலவசமாக பயிற்சி கொடுத்து தமிழ்நாடு முழுக்கும் காவலர்களாக பணியாற்றுகிறார்கள். அதோடைய பிரான்ச் தான் உளுந்தூர்பேட்டில் வச்சு 2021ல இருந்து நம்ம அதை சரியாக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற சமூக சேவைகளை நம்ம புதிய தலைவர் அறக்கட்டளை சார்பாக செஞ்சிருக்கிறோம். 2021 ஸ்ரீதர் சார் மாவட்ட ஆட்சியரிடம் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறந்த மாவட்ட ஆட்சியர் சிறந்த சமூக சேவைக்கான பாராட்டு சான்றிதழ் குடியரசு தின விழாவில் எனக்கு அளிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற, ஏன்னா இந்த மரம் வச்சு உண்மையிலுமே மரத்தை வச்சுட்டுனா சும்மா பேருக்காக போட்டுக்காக நான் வைக்கிறது இல்லை. ஒரு மரத்தை வச்சுன்னா அதை போயிட்டு பார்ப்பேன், இதுக்காகவே போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்ப்பேன். இல்லை அந்த வயல் அந்த ரூட்டுக்கு போறோம்னா சரி மரம் வச்சு பார்த்து வந்துடுன்ற ஒரு விஷயமும் இருக்கும். இது போன்ற எண்ணற்ற மரங்கள் வந்து வளர்ந்துருக்கு, அதையும் என்னுடைய கண்ணால் பார்த்துருக்கிறேன். அதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு நிழல் வந்து வண்டி நிறுத்துவாங்க, நம்ம மழை வண்டி நிறுத்துவாங்க. வண்டி நிறுத்தும் போது என்ன நிழலை பார்த்து தான் நிறுத்துவாங்க. அதனால மரம் என்பது அதிகமான ஆக்சிஜன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். அது புங்க மரம் என்பது இயற்கை ஏசின்னு சொல்லுவாங்க. அந்த புங்க மரம் இது வரைக்கும் அதிகமாக எண்ணிக்கையில் நாங்கள் வைத்திருக்கிறோம். என்ன புங்க மரம் மட்டும் அது மட்டும் இல்லை, நமக்கு ஆக்சிஜன் மட்டும் இல்லை, அந்த புங்க காய் இருக்குதுல்ல, காய் வச்சு அந்த எண்ணெயை வந்து அயுதகுடி என்ற கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கர் ஒரு புங்க மரமே வளர்த்துருக்காரு. ஏன்னு கேட்டா அவர் பிசினஸ் பண்றாரு. அந்த புங்க மரத்தை எடுத்து அந்த விதையை எடுத்து எண்ணெய் ரெடி பண்ணி ஃபாரின் அனுப்பிச்சு விடுறாரு. இது ஒரு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ மரத்தை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பெண்கள் வந்து நிறைய நான் அந்த மகளிர் விழாவில் சொல்றது என்னன்னா, செம்மரம் வளருங்க. நிறைய பேர் செம்மரம் வளர்றதுக்கு விவரம் தெரிஞ்சவங்களே பயப்படுறாங்க. தயவுசெய்து அப்படிலாம் இல்லை. செம்மரம், சந்தன மரம், மகாகனி இந்த மரம்லாம் வளர்க்கலாம். ஏனென்றால் நமக்கு அனுமதி உண்டு. அது வந்து சிட்டால வந்து விஓட்ட அணங்கல்ல மட்டும் ஏற்றிட்டா போதும், மீதி எல்லாமே ஃபாரஸ்ட். இது 2014ல இந்த சட்டம், 2014 4ல இந்த சட்டம் கொடுத்துட்டாங்க. விவசாயிகளும் இந்த மரத்தை வளர்க்கலாம். ஏனென்றால் இந்த மரம் வந்து இந்தியாவில் 3 மாநிலம் மட்டும்தான். ஒன்று தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா. இந்த பகுதியில் மட்டும்தான் வளரக்கூடிய, மண்ணில் வளரக்கூடிய ஒரு மரம். ஆக உலகம் முழுக்க இந்த மரம் தேவைப்படுறதுனால் அது டிமாண்ட்ஸ் வந்து நிறைய தேவைப்படுது. அதனால செம்மரம் வளர்ப்போது ஊடுரு பயிர் பயிர் பண்ணலாம். அந்த மரம் வளர்ப்பதை பற்றியும் நம்ம பயிற்சிகள், இலவச பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால இது போன்ற ஒரு பணிகள்லாம் நம்ம புதிய தலைவர் அறக்கட்டளை சார்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னும் எண்ணற்ற பணிகள் செஞ்சு இருக்கிறோம். இரவு பாடசாலை கொடுத்துருக்கிறோம். ஒரு 4 சென்டர் இரவு பாடசாலை புல்லூர், தூமலையூர் இது போன்ற கிராமங்களில் வந்து எண்ணற்ற வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் லோன் விஷயமா அரசு கிட்ட தொழில் மையம், அரசு தொழில் மையம் மூலியமா பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்க என்ன பிசினஸ் பண்றாங்களோ அது எல்லாமே அரசு கிட்ட போயிட்டு ஜிஎம், அந்த ஜிஎம் பார்த்து லோன் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வையும் மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா என்னென்ன மெத்தட் இருக்கு. ஏன்னா நான் நியூஸ் பேப்பர் படிச்சது இந்த அளவுக்கு இந்த இடத்துல பேசுறேன். எங்க அப்பா தான் முன்ன மெயின் காரணம். ஏன்னா எங்க அப்பா வந்து செய்தித்தாள் வந்து நான் 8வது படிக்கும்போது வாங்கி கொடுத்துருந்தாரு. அதை படிச்சுதான் நான் வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கோ இந்த அளவுக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கோ நான் ஒரு காரணமாக இருக்கிறேன். இந்த நேரத்துல வந்து அதுவும் எந்த எதிர்பார்ப்புமின்றி நமது இந்த விழாவை, இந்த கூட்டத்தை வந்து கூடுகிறோம். எல்லாமே சமூக சேவை எண்ணத்துடன் வந்து இருக்கும் அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.